வச்சிருந்தான். Wrong number. என்ன நம்பரு? ராங்கு நம்பர்னு அவளுக்கு எப்படி இருக்கும் குடல்லாம். அதே மனுஷன் லைஃப்ல இருந்து ஒய்ஃப்ல இருந்து டார்லிங்னா வச்சிருந்தானே எப்படி ராங்கு நம்பர்? ஆமா, ஆனா வேதம் சொல்லுது, அன்பு என்பது துவக்கம் எப்படி இருந்துச்சோ அதே போல முடிவு பரியந்தம் என்ன செய்யணும் இருக்கணும். கரங்களை தட்டி ஆண்டு தரலாமா? அன்பே பிரதானோ, அன்பே பிரதானம், சகோதரர் அன்பே பிரதானோ, சகோதரர் அன்பே பிரதானம். பண்புறு ஞானம் பரம நம்பிக்கை இன்ப விசுவாசம் இவைகளில் எல்லாம் அன்பே பிரதானம், அன்பே பிரதானம், சகோதரர் அன்பே பிரதானோ, அன்பே பிரதான, சகோதரர் அன்பே பிரதானம், சகோதரர் அன்பே பிரதானம். இந்த திருமணத்தை இரண்டு ராஜாக்கள் இணைந்து சிறப்பாக நடத்தி முடிக்கிறார்கள். இந்த திருமணம் முடிந்த பிறகு இஸ்ரவேல் ராஜா ஆகாப் ஒரு பெரிய விருந்து கொடுத்தாயா. யூதாவின் ராஜா யோசபாத்துக்கு விருந்து கொடுத்தான். திரளான ஜனங்களை வரவேற்தான், எல்லாருக்கும் விருந்து. அந்த காலங்களில் இப்படி பண்டிகை காலங்கள்லாம் சொந்தக்காரங்க வந்தால் சந்தோஷமா இருக்கும், அப்படிதானம்மா? ஸோ அந்த அத்தை மாமா சித்தப்பா பெரியப்பா வந்து அத்தை வருவா, பத்து விஷயம் நமக்கு தருவாளேன்னு. ஆமாம், ரெண்டு மணிக்கு வர வேண்டிய டவுன் பஸ்ஸுக்கு பன்னெண்டு மணிக்கே உட்காருது. அத்தை இப்போ வருவா, வந்தவுடனே ரெண்டு ரூபா. ஆனால் அத்தை கையை வீசிக்கிட்டே வருவா. அத்தை அம்மா வீட்டுக்கு வரும்போது கையை வீசிட்டே வருவா. போகும்போதுல ரெண்டு டப்பா. ஆமாம், ஆனால் சின்ன பிள்ளைகள் இருக்கிற இடத்துல வெறும் கையா இணைச்சி விடாது. யார் வீட்டில் சின்ன பிள்ளைகள் இருக்கும் அந்த வீட்டில் நம்ம பிள்ளைகள் இருக்கும். ஏதாவது அத்தை வரும், பெரியம்மா வருவா, சித்தி வருவா, மாமா வருவாங்க, மிட்டாய் வாங்கி தருவாங்க. ஆரஞ்சு மிட்டாய். என்ன மிட்டாய்? அந்த காலங்கள்லாம் ஆரஞ்சு மிட்டாய் தான் ஃபேமஸ். அந்த காலங்களில் படிக்கிற காலங்களில் அட்மிஷன் போடணும். ஒன்னாப்புல ஒன்று இன்னைக்கு சேர்த்தாச்சு. சேர்த்தவொன்னே என்ன அந்த காலம் பள்ளிட்டோன்னா அந்த வலது காதை வச்சு இடது காதை தொட்டு தொட்டாச்சுன்னு அட்மிஷனு. சில நேரம் தொடாது, பின்னால் ஒரு இடி டமார்னு உங்களை அட்மிஷன். இப்போ கெட்டு கெட்டா கொண்டு போனா என்ன இருக்கா என்ன கொண்டாங்க பார்க்க. இப்போ கெட்டு கெட்டா கொண்டு போனா தான் அட்மிஷன். அந்த காலம் காதை தொட்டாச்சினாலே அட்மிஷன் விழுந்துரும். அந்த காலம் நம்ம அம்மா அப்பா படிக்காத ஆளுக்கு கை நாட்டு தான் போடுவாங்க. வாத்தியார்ட்ட ஒரு பேரை சொல்லுவாங்க, வாத்தியார் ஒரு பேரை எழுதி வச்சிருவார். நம்ம பிறந்தது ஒரு வருஷம், நமக்கு அங்கே எழுதி வச்சது ஒரு வருஷமா இருக்கும். அப்போ அந்த காலத்துல ஆரஞ்சு மிட்டாய் தான். ஆரஞ்சு மிட்டாய் ரெண்டு பாக்கெட் கொண்டு கொடுத்தாச்சுன்னா அட்மிஷன் விழுந்துரும். பாரு ஒன்றா படிக்கணும். எனக்கெல்லாம் ஒன்றா படித்தோடனே ஒரு ஸ்லேடு ஒன்று தருவாங்க. அப்படி தானே அந்த காலத்தில் ஒரு ஸ்லேடு, ஒரு குச்சி, கடல் குச்சின்னு உண்டு, பாம்பே குச்சின்னு உண்டு. இந்த ஸ்லேடு தந்தால் குச்சி அப்போ ஆனா அப்போ எனக்கு சத்துணவுல ஒரு டவுசர் தந்தாங்கய்யா, காக்கி டவுசரும் வெள்ளை சட்டையும். அது வெள்ளிக்கிழமை தோறும் தான் அந்த யூனிஃபார்ம் போடணும். என்ன இருக்கு, வெள்ளிக்கிழமை தோறும் தான் அந்த யூனிஃபார்மை போடணும், மற்றபடி எந்த ட்ரெஸ்ஸும் போட்டுக்கலாம். இந்த டவுசர் போட்டாச்சுன்னா அப்போ எனக்கு ஒன்றாப்புல போட்டு இந்த டவுசர் போட்டேன் பார்த்தீங்களா, போட்டு பட்டனை போட்டேன், பட்டன் டக்குன்னு விட்டுட்டு பட்டன் டக்குன்னு விட்டுட்டு எல்லாரும் விட்டுட்டோம்னா அவ்வளோ பேரும் கொஞ்சம் வசதியான பையன்லாம் பெல்ட் வாங்கி போட்டால் நமக்கு பெல்ட் வாங்க துட்டு கிடையாது. நானும் பிடிச்சி வாங்கி நிற்கணும் பாரு. கடைசியில் என்ன தெரியுமா, அந்த கொச்சகீர் இருக்குது பற்றிலாம் அதில் ஒரு கொஞ்சம் துண்டு வெட்டி இடுப்பில் வச்சு டவுசரோடு வச்சு ஒரு இறுக்கி நச்சுன்னு இறுக்கிட்டேன். ஆனால் எல்லாருக்கும் டவுசர் நிற்கி எனக்கு மாத்திரம் நிற்கும், எல்லாரும் துள்ளுதான், நான் பிடிச்சிக்கிட்டே துள்ளுதேன் டக்கு டக்கு. ஆமாம், டீச்சர் ஸ்லேடெல்லாம் தந்து எழுதலாம் அப்படின்ட்டாங்க. ஒன்றாம் டீச்சர் தான் ரொம்ப கஷ்டம். அந்த ஒன்றாம் டீச்சர் யாராக இருக்கீங்களா? ஒன்றாம் டீச்சரை பாராட்டணும். ஆமாம், பிள்ளைகளுக்கு க கல்விக்கு என்ன திறக்குதே எந்த ஆசிரியர் தான், ஒன்றாம் டீச்சர் தான் முதல்ல. ஆனா ஆவணா ஒன்னாம் டீச்சர் பள்ளிக்கூடத்தை சத்தம் போட்டுச்சுன்னா கீ கீழே தெருல சத்தம் தான் மேலே தெரு. இப்போ எந்த இப்போ பள்ளிக்கூடத்தை சத்தம் கேட்க சில நேரம்ல நடக்கானே தெரியல, அப்படி இருக்கு சில நேரங்களில். ஆனால் அந்த நேரங்களில் ஆனா ஆவனான்னு சத்தம் மட்டும் அப்போ டீச்சர் எல்லாரும் சிலேடுங்க தான் வச்சு எழுதணும். இப்படி வச்சு எல்லாம் எழுதிதாங்க பிடிச்சி ஆனா எல்லாரும் இருபது பேர் நிப்பாட்டியாச்சு. ஆனா எழுதியிருக்காங்க, எல்லாரும் எழுதி பத்தொம்போது பேரும் எழுதி கொடுத்துட்டா நான் மாத்திரம் எழுதாமல் நிற்கேன். டீச்சர் வந்தால் என்னடா எழுதாமல் இருக்க டீச்சர், ஒரு கையில் டவுசர் பிடிச்சி வச்சிருக்கேன், ஒரு கையில் ஸ்லேட் இருக்கு. அப்போ டீச்சர் சொன்ன என்னடா ஆன டீச்சர் ஆனா ஆவனா எவ்வளோ முக்கியமோ அதே போல் என் டவுசர் முக்கியம், டவுசரை விட்டாச்சுன்னா ஈனாவை போட வேண்டியது வந்துருமே. பாரு, அந்த ஒன்னா டீச்சர் என்ன செஞ்சாங்கன்னா என் டவுசரை தூக்கி பிடிச்சி வச்சிருந்தாங்க. இப்படி பிடிச்சி பிடிச்சி சரி நான் பிடிச்சிக்கிட்டோம்ல நீ எழுது, அதுக்கப்புறம் ஆனா என்ன என்ன சிரிப்பு சிரிக்க பற்றில, அதுக்கப்புறம் ஆனா ஆவனா எழுதி டீச்சர் கையில் கொடுத்துட்டேன். டீச்சர் கையில் கொடுத்துட்டு டீச்சர் போயிட்டாங்க. பரவாயில்ல, இந்த டவுசர் நிற்குமா பார்த்தா அது நிற்க மாட்டேங்குது. அந்த பரவ அந்த எழுதிட்டு அந்த காலங்களில் இப்படிலாம் அழிக்கலாம் நமக்கு தெரியாது. அந்த ஸ்லேடு அழிக்கணும் அப்படிதானம்மா. அப்போ அழிக்கும் போது தண்ணி வச்சு அழிக்கணுங்க என்னம்னா நமக்கு அந்த காரி ஒரே துப்பு தூணு துப்பி அந்த அந்த துப்பிக்கிட்டு அந்த வயிற்றை தொடக்கி அது செல்ல பையில என்ன தெரியுமா, நாக்கை கொண்டு பண்ணுவான், புர்ரு புர்ருங்குவான், பல்லும் வளர்க்க மாட்டான். அதையும் டீச்சர் ரைட்டு போட்டு திருத்திருக்கு. அந்த டீச்சர் என்ன பாடுபட்டுச்சோ. ஆமாம், சரி, யாருக்கா அந்த அனுபவம் இருக்காங்க. நானும் இப்படி தான் படிக்க, நானும் அப்படி தான். அது துப்பமே தும்மாங்க, மேலே இருந்து குற்றாலத்துலேருந்து கொஞ்சம் வடிஞ்சிருக்கும், கொஞ்சம் கோலை வேற வடிச்சிருப்பானே, எல்லாம் மிக்ஸ் ஆகி தான் ஸ்லேடில் இருக்கும். சில அப்படி யாராவது நானும் இப்படி துப்பி அழிச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு அக்கா தான் கையை வைத்துக்குமா பிளேஸ் இருந்ததான் எல்லாரும் அனுபவம் இருக்கா, கையை வைத்துக்கமா யாரும் சும்மா வைத்துக்க எல்லாரும் அனுபவம் தானே. நீங்கள் அப்படி இல்லையா இருக்க சிரிப்பு தான் வருது. யார் ஒரு ஏ வைத்துங்க யாரு நீங்கள் இது உண்டாக்கா யாரா ஒன்று பிரைஸ் பிரைஸ் தான் தரமா ஒன்று எல்லாம் நான் தான் உண்மையை ஒத்துக்கிட்டேன். யாரா அப்படி இருக்கல ஒருத்தர் இல்லை. ஆ பின்னாடி யார் இருக்கா? அது நீங்கள் இருக்கலாம். வாங்க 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 நினச்சேன். அந்த வாங்க கரம் தட்டுங்க இந்த அக்காளுக்கு. ஆமாம் வாங்க, சும்மா வாங்க ஒன்றும் பிரச்சனை. கரம் தட்டுங்க, வேகமாக கரம் தட்டுங்க இந்த அக்காளுக்கு.
ஏன் வேகமாக கறந்தாமா இந்த அக்கா யூனிஃபார்மோட வரமோச்சிலே நினைச்சேன், வில்லங்க இருக்குன்னு நினைச்சேன். ஏன் கரம் தட்டுங்க. இயேசுவையே துதிசை நீ மனமே, கிறிஸ்தேசுவையே துதிசை நீ மனமே, இயேசுவையே துதிசை, இயேசுவையே துதிசை நீ மனமே, இயேசுவையே துதிசை, கிறிஸ்தேசுவையே துதிசை நீ மனமே, இயேசுவையே துதிசை. ஒரு பாட்டி காலை நீட்டியாச்சு. எண்ணின காரியம் யாவும் முகிக்க, எண்ணின காரியம் யாவும் முகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க. அந்தரவாந்தரையுள் தருதந்த, அந்தரவாந்தரையுள் தருதந்தன் சுந்தர மிகுந்த சகோதரானந்த, சுந்தர மிகுந்த சகோதரானந்தன் இயேசுவையே துதிசை நீ மனமே, இயேசுவையே துதிசை, கிறிஸ்தேசுவையே துதிசை நீ மனமே, இயேசுவையே துதிசை. இயேசுவையே துதிசை. அந்த காலம்ல அறியாமல் இருந்த காலங்கள். பரதன் டீச்சர் சொல்லி தந்தாங்க, எல்லாம் அப்படிலாம் பண்ணாதங்கடா, தண்ணியை வச்சு என்னச்சிங்க. ஆமாம், பறவை முட்டை வாங்க இந்த கல்கோனா முட்டைன்னு ஒன்று உண்டு, பார்த்துக்கலாமா? இந்த கல்கோனா முட்டை, அந்த கல்கோனா முட்டை ஒன்று வாங்கி போட்டது நாற்பத்தெட்டு மணி நேரம் கிடையாது. எத்தனை? ஆமாம், நாற்பத்தெட்டு மணி நேரம் கிடையாது. ஆமாம், அது சில பேர் ரெண்டு போட்டிருப்பான், ஒன்று அங்கே ஒதுக்கி வச்சிருப்பான், ஒன்று இங்கே வச்சு பழக்கம் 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 பழக்கம். அவன் ஃப்ரெண்டு கேட்பான், எல்லாம் கொஞ்சோண்டு தலை, ஆ நான் தரமாட்டேன் எதுக்கலாம், எல்லாம் கொஞ்சோண்டு தலை எங்கள் அம்மாட்ட துட்டு கேட்டால் தரமாட்டேங்கிட்டு நாளைக்கு தான் தரமில்ல, கொஞ்சம் தலை, ஆ நான் அப்படியே அப்படின்னு சொல்லி அது உள்ள கிடக்க கல்கோனாவை நான் எடுத்து ஒரு கல் ஒரு கல்லை வச்சு உடச்சி கொஞ்சோண்டு எடுத்துப்பேன். அந்த கல்லை மேலே இருந்து கொஞ்சம் மிக்ஸ் ஆகிருக்கும், கொஞ்சம் கோலை அவன் வாயில வந்து வச்சுக்கிஞ்சேன்னா அவன் எனக்கு என்ன ருசியா இருக்குன்னா கொரோனாவும் கிடையாது, நொரோனாவும் கிடையாது.
என்ன கிடையாது. இப்போ அப்படி இல்லை, கொஞ்சோண்டு சாப்பிட கிட்ட நின்று பேசுறதுக்கே கொலை நடக்குது. ஐயோ கொரோனா வந்துருமோ. ஆனால் அந்த கொரோனா காலங்களிலும் ஆண்டவர் உங்களை நீ ஜீவனோடு பாதுகாத்தார். கரங்களை தட்டி ஆண்டு நன்றி செலுத்தலாமா? இன்னைக்கு இந்த பண்டிகையில இந்த இடத்த உட்கார்ந்துருக்கீங்கன்னா அது கர்த்தருடைய கிருபை. எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டு நம்ம ஜீவனோடு எண்டோ நாம் மண்ணோடு மண்ணாய் போயிருப்போமே. ஆனா கர்த்தருடைய கிருபையும் அவருடைய அளவில்லாத அன்புதான் ஐயா இந்த இந்த மகிமையான இந்த பந்தலுக்குள்ளே கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். கரங்களை தட்டலாமே, எல்லாரும் ஆண்டு நன்றி சொல்லலாம். இந்த திருமணம் மிக நேர்த்தியா நடைபெறுகிறது. அங்க கல்யாணத்துக்கெல்லாம் திருமணம் முடிக்கும் போதுல மாப்பிள்ளை தாலி கட்டி வீட்டுக்கு வந்துடுவார். வீட்டுக்கு வந்த பிறகு பிறகு வீடு வீடாக அந்த பாலும் பழம் கொடுப்பாங்க. பத்திரிக்கலாமா எல்லாம் கொடுத்துருக்கல? எல்லாரும் முறமாய் முறைச்சில பார்த்தா பாலும் பழமே குடிக்கலையாம்மா நீங்களாம்? ஆமாம், எனக்கெல்லாம் இருபது வீட்டில் தந்தாங்க. எத்தனை வீட்டில்? ஆமாம், இருபது வீட்டில் தாலி கட்டி வந்து களைப்போடு வந்து இறங்கியிருக்கேன். வீடு வீடா சித்தி வீட்டில், மாமா வீட்டில், பெரியம்மா வீட்டில், அத்தை வீட்டில் எல்லாரும் பாலும் பழமும் சாப்பிட முடியாது. ஆமாம், நல்லா பால் சூடாக வச்சு கசலி பழம் தருவாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த கசலி பழம் தந்து நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா பலனாக இருக்கணுமா. அது மாதிரி எல்லார் வீட்லையும் தொட்டு தொட்டு கும்பிடணும். என்ன செய்யணும்? தொட்டு கும்பிட்டோன்னா நமக்கு பத்து ரூபா, ஐம்பது ரூபா, இருபது ரூபா என்ன செய்வாங்க? என்ன தருவாங்கம்மா? எல்லாரும் ரூபா தருவோம். தருவப்பட்டு சிலுவை போடுவாங்க. நானும் மாலை போட்டுட்டு எல்லார் வீட்டிலும் ஏறி இறங்கி கரைச்சி பாலும் பழமும் கரைச்சிக்கிட்டு சொல்லி மலக்கு மலக்கு. ஏக்கா நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களாக்கா? பாலும் பழமும் சாப்பிட்ருக்கீங்களாக்கா? ஆமாம். இந்த டைட்டானிக் எங்கக்கா வேணுங்க? டைட்டானிக். ஆமாம், நீங்கள் தலை ஆடுதான் ஆடல, உங்கள் டைட்டானிக் பின்னாலே முன்னாலேயும் போகிறத பார்த்து எனக்கு பயமாக இருக்கு. இந்த அக்காவுக்கு ஒரு பிரைஸ் கொடுத்துருவோம். டைட்டானிக் அக்கா வாங்க. ஏக்கா இந்த அக்காவுக்கு ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். கரண் தட்டுக்கு இந்த அக்காவுக்கு. ஆமாம் ஆமாம், கர்த்தர்களை ஆசீர்வதிப்பார். பரவாயில்ல, அந்த அக்கா ரொம்ப பாராட்டணும். முன்னால் உட்காந்து உட்காந்துருக்கான் வந்து. ஆமாம், ஆனால் எனக்கு ஒரு ஆசை தெரியுமா, அக்காவை மறந்துடலாம், டைட்டானிக்கையும் மறக்கவே முடியாது. வந்த எல்லார் வீட்டையும் பால் மலமும் தந்தாங்க. நான் சாப்பிட்டுட்டு இருபதாவது வீட்டில் போகிறேன். எத்தனாவது வீடு? இருபதாவது வீடு எண்ணிக்கிட்டே இருக்கேன். இருபதாவது வீட்டில் கால் வச்ச உடனே அவன் ஒரு கலர் தந்தான். ஒரு சோடா டப்பி பாட்டில் கலர் இருக்கிற மத்தியில் ஒரு ஆரஞ்சு டப்பா பாட்டில், அந்த கலரையும் குடிச்சு விட்டேன். குடிச்சு அரை மணி நேரத்துல பாலுக்கும் கலருக்கும் யுத்தம் உள்ள நடக்க ஆரம்பிச்சிட்டு மாப்பிள்ளையும் பொண்ணு ஏழு மணிக்கு வரவேருக்கு போகணும். மாப்பிள்ளை போறாரு, பதினோரு மணிக்கு போறாரு. ஏன்னா மாப்பிள்ளை ஒரு மணி நேரம் ரெஸ்ட் ரூம்ல இருந்தார். எங்க இருந்தாரு? ஆமா. ஆனா இப்போலாம் அதெல்லாம் மறைஞ்சு போச்சு. இப்பெல்லாம் யாரும் இல்லை. இப்பெல்லாம் அந்த காலங்களில் அந்த பாலும் பழமும் அந்த கலரும் கொடுப்பாங்க. பாசத்தை சொந்த ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரங்க நினைச்சுவாங்க, கொடுத்து பாட்டை எடுத்து கலர்லாம் குடிப்போம். மடக்கு மடக்கு. இப்போ பிள்ளைகள் குடிக்குமா? இப்போ அது மறைஞ்சே போச்சு. இப்போ டேரெக்டாக கல்யாணம் முடிஞ்சு இப்போ அதெல்லாம் அந்த காலங்கள் அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என் கல்யாணத்துக்கும் நான் ஒரு அஞ்சு வீட்டில் எனக்கு பால் மூலம் தந்தான்னு சொல்லி ஒரு அக்கா கையை வைத்துக்கு பார்ப்போம். நீங்கள் வச்சுலங்க. ஆ வாங்க வாங்க, கரந்தட்டுங்க. இந்த அக்கா கரந்தட்டுங்க. வாங்கக்கா. ஏ கரம் தட்டுங்க. ஏ கரம் தட்டுங்க. அவங்க வந்துட்டு வேற யாரா இருக்கலாமா? கை தட்டுக்கு. எங்க பாலும் பழம் தந்தாவ? ஏ வேகமா கரம் தட்டுங்க.
அந்த காலத்துல பொண்ணு மாப்பிள்ள அவ்வளவு சந்த கல்யாணம்னா அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆனா வேதம் சொல்லி யூதாவின் ராஜாவாக யோசபாத்துடைய குமாரனாக யோராமுக்கும் இஸ்ரவேல் ராஜாவாக ஆகாப் ராஜாவுடைய குமாரத்தியாக அத்தாலியலுக்கும் ஒரு திருமணத்தை நேர்த்தியாய் முடித்தார்கள். அவன் ஒரு பெரிய விருந்தும் கொடுத்து முடித்தான். யூதா இஸ்ரவேல் ராஜா ஆகாப் ராஜா யோசபாத் அழைத்து, நாம் இருவரும் இணைந்து கிலயாத்தில் உள்ள ராமோத்திற்கு விரோதமாக யுத்தம் பண்ண போவோமா என்று கேட்ட பொழுது அவன் சொன்னாயா, போகலாம், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், என்னுடைய ஜனம் உம்முடைய ஜனம் என்று சொல்லி கர்த்தர் விரும்பாத காரியத்தை யோசபாத் செய்ய முன் வருகிறான். காரணம் என்னவென்றால் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை தெய்வமாக அல்ல, யாரை தெய்வமாக வணங்கி வந்தாங்க? ஆகாப் ராஜாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் பாகாலை தெய்வமாய் வணங்கி வந்தார்கள். ஆனா யோசபாத் ஒரு விதத்துல அங்கிருந்து இஸ்ரவேல் ராஜாவாகிய ஆகாப் ராஜா மகளை எடுத்ததும் தவறான காரியமாக இருந்தது. அவனோடு இணைந்து யுத்தத்துக்கு போனதும் தவறான காரியம். ஒரு காலகட்டத்திலே அதை மறந்து போறானே. ரெண்டு பேரும் இணைஞ்சு நான் போவோம், தீர்க்கதரிசிகளை கூடி தீர்க்கதரிசிகள் என்ன சொல்றாங்களோ அதைப்படி நம்ம செய்வோம்னா. இஸ்ரவேலில் இருந்து நானூறு தீர்க்கதரிசி வந்தாங்க. இந்த நானூறு தீர்க்கதரிசி வந்து சொன்னாங்க, இஸ்ரவேல் ராஜாவாகிய ஆகாப்பையும் யூதாவின் ராஜா யோசபாத்தையும் பார்த்து யுத்தத்துக்கு போங்க, கர்த்தர் ஜெயம் தருவார் என்று சொன்னார்களே. கரங்களை தட்டி ஆண்டு நன்றி செலுத்தலாமா? சிதேக்கியா என்கிற ஒரு தீர்க்கதரிசி சொன்னா, நீங்கள் இரும்பு கொம்புகளை கொண்டு இவ்விதமான சீரியர்களை முட்டி போடுவீர்கள். யூதாவின் ராஜா யோசபாத் சொன்னா, என்ன இவ்வளவு தீர்க்கதரிசி சொன்னா வேற ஏதாவது தீர்க்கதரிசியா இருக்கு சொன்ன. ராஜா சொன்னா, இஸ்ரவேல் ராஜா ஆகாப் என்ன ஒருத்தன் இருக்கான், அவன் பேரு மிகாயா, அவன் எப்பவுமே எனக்கு அகைன்ஸ்டா தான், எனக்கு விரோதமாக தான் தீர்க்க தரிசனம் சொல்லுவான். பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிங்கம்மா.
இஸ்ரவேலின் ராஜா யோசபாத்தை நோக்கி, கர்த்தரிடத்தில் விசாரித்து அறிவதற்கு மிகாவின் குமாரனாகிய மிகாயா என்று
ம் ம் மிகாயா போதுமா, மிகாயான்னு ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறான். ஆனா இஸ்ரவேல் ராஜா சொன்னா யோசபாத், ஆனா இந்த மிகாயா தீர்க்கதரிசி எனக்கு விரோதமாகவே தீர்க்க தரிசனம் சொல்லுவானே. யோசபாத் சொன்ன ஆகாபை பார்த்து, இல்லை ராஜாவே, அவனும் சொல்லட்டும் சொன்னான். அவன் சொன்னாயா, போங்க, யுத்தத்தை ஜெயம் கிடைக்கும். ஆனால் பதினாறாம் வருஷம் சொல்லுது, இஸ்ரவேலர் எல்லாரும் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளே போல சிதறடிக்கப்பட்டதை கண்டேன். இஸ்ரவேல் ஆக பாத்தியா, என்னைய பார்த்தா சொல்றான், சிதறடிக்கப்பட சொல்றான், நான் சொன்னவன எனக்கு விரோதமா சொன்னான். ஆனா சொன்ன இல்லை, ரெண்டு பேரும் இணைந்து யுத்தத்துக்கு போனார்கள். இஸ்ரவேல் ராஜா ஆகாப் ஒரு வஞ்சகமான திட்டம் சொன்னான். யோசபாத்தை பார்த்து சொன்னா, யோசபாத் ராஜாவே, நீ ராஜவஸ்திரம் தரித்து யுத்த களத்துக்குள்ளே இறங்கும், நான் சாதாரணமாக உள்ள நின்று யுத்தம் பண்ணுகிறேன்.
இஸ்ரவேல் ராஜா யோசபாத்தை பார்த்து இருபத்தி ஒன்பதாம் வசனம், இருபத்தி ஒன்பதாம் வசனம், நான் வேஷம் மாறி யுத்தத்தில் பிரவேசிப்பேன், நீரோ ராஜவஸ்திரம் தரித்து யுத்த களத்தில் என்ன செய்யும்? ரெண்டு பேரும் யுத்த களத்தில் இறங்கியாச்சு. கிளையாத்துக்கு விரோதமாக யுத்தம் மும்முரமா நடக்கி. சீரியர்கள் சொன்னாயா, சீரிய ராஜா சொன்னா எல்லாட்டையும் சண்டை போடாத, இஸ்ரவேல் ராஜாவாக ஆகாப்ப மாத்திரம் நீ செய்யி பிடிச்சிரு, அவனை ஒருத்தனை பிடிச்சா போதும், மற்றவன் நம்ம கையில் எடுத்தான் சொன்னவன. இப்ப யாரு ராஜவஸ்திரம் போட்டிருக்கா? யூதாவின் ராஜாவாக யோசபாத்து தான் ராஜவஸ்திரம் போட்டிருக்கான். ஏன்னா சீரிய ராணுவம் அப்படியே யோசபாத்தை இவன் தான் இஸ்ரவேல் ராஜா என்று அவனை சூழ்ந்து கொண்டார்கள். யோசபாத் கதறுகிறான். முப்பத்தாறு வருஷம் அப்போது யோசபாத் கூக்கரலிட்டானா. என்ன செய்தானா? கூக்கரலிட்டான். கர்த்தர் அவனுக்கு இறங்கினபடினாலே அவர்கள் அவனை விட்டு விலகும்படி தேவன் செய்தார். கரங்களை தட்டி ஆண்டு நன்றி செலுத்தலாமா? ஆகாரா ராஜா அப்பவும் வஞ்சகமான திட்டத்தை போட்டான். இந்த காரியத்தை யோசபாத் மதிமயங்கி போனானே. நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை நேரங்களில் நமக்கு ஆபத்து வந்துச்சு. சில ஆபத்து நம்ம கண்களுக்கு தெரிந்த ஆபத்திலிருந்து கர்த்தர் நம்மை பாதுகாத்தார். அநேக நேரங்களில் தெரிந்த ஆபத்தை விட எத்தனை நேரங்களில் நம்முடைய கண்களுக்கு தெரியாத ஆபத்துகள் வந்தது, அதில் நம்மை பாதுகாத்திருக்கிறார். கரங்களை தட்டி நன்றி செலுத்தலாமா? எத்தனையோ கிருபை உன் உயிர்க்கு செய்தாரு, எத்தனையோ கிருபை நித்தமுனை மூடி சுட்டினது மண்டு, நித்தமுனை மூடி சுட்டினது மண்டு, நித்தியமான ஜீவனை மீட்டதால். எல்லாருக்கும் தட்டி நன்மையால் உன் வாயே நிறைத்தாரே பூர்த்தியா, நன்மையால் உன் வாயே. உன் வயது கழுகை போல் பலன் கொண்டு, உன் வயது கழுகை போல் பலன் கொண்டு, ஓங்கும் இளமை போலாகவே செய்ததால். என்னாலுமே துதிபா என் ஆத்துமாவே என்னாலுமே துதிப்பா. யூதாவின் ராஜாவாக யோசபாத்தை கர்த்தர் பாதுகாக்கின்றாரே. யூதாவின் ராஜா யோசபாத் கர்த்தரோடு இருந்தவன் இஸ்ரவேல் ராஜாவாக ஆகாப்போடு சம்பந்தம் எடுத்ததும் தவறு, அவனோடு இணைந்து யுத்தத்துக்கு போனதும் தவறு. ஏன்னா இஸ்ரவேல் ராஜாவாக ஆகாப்பும் இஸ்ரவேல் ஜனங்களும் கர்த்தரை அல்ல பாகாலை தெய்வமாய் வணங்கி வந்தபடினாலே இது கர்த்தர் விரும்பாத காரியத்தை யூதாவின் ராஜாவை யோசபாத் ஒன்னிலை செய்தாலும் யோசபாத்தை சீரியர்கள் அப்படியே சுத்தி வளைச்சிட்டான். ஆனாலும் கர்த்தர் அவன் கூக்குரலிட்ட போது அவன் கூக்குரலின் சத்தம் எங்க போயிட்டு கர்த்தர் சமூகத்துக்கு போனபடினாலே கர்த்தர் சீரியர்களை அவனை விட்டு விலகும்படி செய்தார். கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமா? மரண பயத்துல கூக்குரலிட்டான். நான் ஒரு முறை ஒரு பொருள் காட்சிக்கு போயிருந்தோம்மா. திருநெல்வேலியில் போட்டு தான் பொருள் காட்சி. பொருள் காட்சிக்கு போனாங்களாம் கையை வைத்துங்க பாப்போம் கொஞ்சம். பொருள் காட்சி போனாங்களாம் கையை வைத்துங்க, எல்லாம் இப்படிலாம் வைத்துதே கொஞ்சம் உயரமாக வைத்துங்க எல்லாத்துக்கும் ரெண்டு. ஏ அம்மா நம்ம ஐயா மாதிரி தான் பிரச்சனையே இல்லை. ஆமாம். அப்போ போனால் எல்லாரும் டிக்கெட்டு கொடுப்பான். ஒரு ஒன்று நல்ல சில அந்த கப்பல் மாதிரிலாம் இருக்குது பார்த்துக்கலாமா? இப்படி இப்படி ஆடும் பார்த்துல டர்ரு டர்ரு இப்படி ஆடும், இப்படி ஆடும். இன்னொன்று ஒரு மாதிரி வீலு மாதிரி இருக்கும். இந்த இப்படி இப்படி தொட்டில் தொட்டிலாக போட்டிருப்பான், தொட்டில் தொட்டிலாக போட்டிருப்பான். எல்லாரும் வரிசையில் நின்னாங்க. நான் எங்கள் வீட்டம்மா எல்லாரும் போயிருந்தோம். நான் அப்படி ஒன்றா பார்த்தேன். ஆனால் ஒன்றுலையும் ஏற முடியாது, ஒன்றுலையும் நிற்க முடியாது. பாரு இந்த ராட்டினருக்கு பற்றி அந்த தொட்டில் தொட்டிலாக போட்டுப்பான். அப்படி நான் பார்த்துருக்கலாமா? அப்போ போனேன் நானும் வருஷம் நின்று இந்த தொட்டில் எப்படியே ஏறிடுவோன்னு சொல்லி ஏற போனேன். டிக்கெட் ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா கொடுத்தவொடனே டிக்கெட் உள்ள தருவான் பற்றியில் ஒரு கூண்டில் இருந்தான். அவன் சொன்னான், ஐயா உங்கள் சைஸுக்கும் அந்த தொட்டிலுக்கும் ஆகாது, சரி வராது, நீங்கள் கீழே நின்று பாருங்க அப்படின்னா. நான் சொன்னேன், நான் ஏறுவேன், நான் என்ன செய்வேன்? அவன் சொன்னான், அப்போ எல்லாத்துக்கும் ஒரு டிக்கெட்னா உங்களுக்கு நாலு டிக்கெட்டு போட்டால் தான் தொட்டில் ஏற்ற முடியும். அவன் தொட்டில் அந்த தொட்டில் ஆமாம் எல்லா தொட்டிலையும் நாலஞ்சு பேர் ஏற்றான். எனக்கு எப்படியோ தந்துட்டான். தந்துட்டு நானும் வீட்டம்மா நான் ரெண்டு தொட்டில் அந்த ரெண்டு ஒரு தொட்டில் நாலு பேர் இருக்கிறத நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம், நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம். நானும் சரி ஏதோ சும்மா இருக்கும்னு நினச்சிக்கிட்டு முன்னால் பிடிச்சி எங்கள் வீட்டம்மா பிடிச்சிக்கிட்டேன். அவள் கொஞ்சம் தைரியமான ஆள், அவள் கொஞ்சம் சைடில் பிடிச்சிக்கிட்டான். பிடிச்சின்னா நான் நல்லா தான் போச்சு. மெதுவாக வந்துச்சு பார்த்துருங்க. இப்படி பின்னாலோடி வரும்போது நல்லா இருக்கு. கீழே இறங்கிச்சு பார்த்தீங்களா, ஏன் குடலெல்லாம் சரிந்து வெளியே வர்றாம. முதல் ரவுண்டில் வேத்து கொட்டிட்டு ரெண்டாம் ரவுண்டு இப்படி இங்க இருந்து வரும்போது ஒன்றும் தெரியாது. முன்னால கொண்டு இறக்குமா மத்தியெல்லாம் குடலும் வெளியே வர்ற மாதிரி இருக்கு. நான் கூக்கிறேன், ஐயாடி ஆத்தாடி அம்மாடி ஐயாடிங்க. அதை ஆப்ரேட் பண்றவன் கிந்திக்காரன். அவன் நினைச்சுக்கிட்டான் நான் போடுற சத்தத்துல இன்னும் வேகமா சுத்தி தொல் தொடர்புக்கு சொல்லிட்டு கூட கொஞ்சம் கட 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 எம்மா வருது, ஐயா எம்மா ஐயா எம்மா எம்மா ஐயா. கொஞ்ச நேரத்துல இறக்கி விட்டான். இறக்கி விட்டு நிக்கேன். ஒரு அரை மணி நேரம் உலகமே சுத்துது. ஆமா, ஆமா. அவன் சொல்றான், என்ன என்ன செய்து இல்லை இந்தியாவும் உள்ள வருது, பாகிஸ்தான்லாம் உள்ள வந்த மாதிரி இருக்குமா? ஆமா, சில நேரங்கள் அப்படி வாழணும் தெரியாம சொல்லுவான், இதை செய்யாத, இதை என்ன செய்யாத. இப்போ நானும் பார்த்தீங்களா, எனக்கு ஒரு டிக்கெட் போல நாலு டிக்கெட் ரூபா கொடுத்து கடைசியில் பின்னாலோடு இப்படி வரும்போது தெரியாது, முன்னாலே இறக்குவானே ஒரு இறக்கம், அது குடலும் ஏக்கா நீங்க தான் நம்ம ரசிகர். பரவாயில்ல. கர்த்தர் அந்த நாட்களிலே நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். யெகூ என்கிற ஒரு தீர்க்கதரிசி அந்த நாட்களிலே வந்து யோசபாத்தை எச்சரித்தான். யூதான் ராஜா யோசபாத்தே, துன்மார்க்கனாகிய ஆகாப் ராஜோடு நீ துணையாக போய் யுத்தத்துக்கு போலாமா? கர்த்தருடைய கோபம் உன் மேல வர இருந்துச்சு. ஆனால் நீ துவக்கத்துல ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செய்தபடினாலே கர்த்தர் உன்னை என்ன செய்தார்? தீங்குக்கு விலக்கி பாதுகாத்தார் என்று சொல்லி யெகூ என்கிற ஞான திருஷ்டிக்காரன் யோசபாத்தை எச்சரித்தான். எச்சரித்தவனே, இனி நான் யோசபாத்தோடு, இனி நான் ஆகாபுராடோடு இணைந்து எதுவும் நினைச்ச மாட்டேன், போக மாட்டேன், கர்த்தரே நம்புவேன் என்று சொல்லி தீர்மானம் பண்ணி நான் கரங்களை தட்டி ஆண்டு நன்றி செலுத்தலாமா? இப்போ காணிக்கை பாடல். கிளாரினெட்டு தம்பி ஒரு பாட்டு படிப்பாங்க. அப்போ உங்கள் பைபிள் இருக்கிற ஐநூறுரூவா நோட்டு, இரநூறுவா நோட்டு, நூறுரூவா நோட்டெல்லாம் எடுத்து பையன் நிரப்பி முன்னால் வச்சிடணும். நம்ம எல்லாரும் ஒரு மாதிரிலாம் பாக்கி ஒரு அம்மா சொல்லுது, என்ன ஒரு உருளைக்கிழங்கு சிப்ஸ் வாங்கி சாப்பிடணுமே என்னச்சு. நம்ம பாட்டு படிப்பாங்க, காணிக்கை செய்கிறோம். தொடர்ந்து சரித்திரம் மூலியமாக நடைபெறும்.